நெசவு தொழிலாளர்கள் நிறைந்த திருப்பூர் மண்ணிலிருந்து புறப்பட்டு இன்று உலகின் மிகப்பெரிய ஜனநாயகத்தின் இரண்டாவது மிக உயர்ந்த பதவியான இந்திய குடியரசு துணைத் தலைவர் நாற்காலியை அலங்கரிக்கும் ஒரு தமிழரின் எழுச்சி பயணம் இது. சிபிஆர் என்று மக்களால் அன்போடு அழைக்கப்படும் சந்திரபுரம் பொன்னுசாமி ராதாகிருஷ்ணன் அவர்களின் வாழ்க்கை ஒவ்வொரு இந்திய இளைஞனுக்கும் ஒரு பாடம். 1957ஆம் ஆண்டு கொங்கு மண்டலத்தின் தொழில் நகரமான திருப்பூரில் திரு பொன்னுசாமி மற்றும் திருமதி ஜானகி அம்மாளுக்கு மகனாக பிறந்தவர் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள். பள்ளி பருவத்திலேயே தேசப்பற்று எனும் விதை அவருக்குள் ஆழமாக விழுந்ததன் காரணமாக தனது 16வது வயதில் RSS இயக்கத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். வணிக நிர்வாகத்தில் இளங்கலை பட்டம் பெற்ற அவர் 1974இல் பாரதிய ஜனசங்கத்தின் மாநில செயற்குழு உறுப்பினராக தனது அரசியல் வாழ்க்கையை தொடங்கினார். மாற்று சித்தாந்தத்தை பேசுவது கூட கடினமாக இருந்த 1970களில் கிராமம் கிராமமாக சென்று தேசபக்தி கொள்கைகளை விதைத்தார். நெருக்கடி நிலை காலத்தின் அடக்குமுறைகளை கண்டு அஞ்சாமல் ஒரு சாதாரண காரியகர்த்தாவாக களத்தில் நின்றார். அந்த ஆரம்ப கால உழைப்புதான் பின்னாளில் அவரை ஒரு விருட்சமாக வளர்த்தது. தென்னிந்தியாவில் பாஜகவின் வளர்ச்சியில் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களின் பங்கு முக்கியமானது. 1996இல் தமிழக பாஜகவின் மாநில செயலாளராக நியமிக்கப்பட்ட அவரின் கட்சி பணி அவரை தேர்தல் களத்திற்கு அழைத்துச் சென்றது. 1998ஆம் ஆண்டு மத அடிப்படைவாதிகளால் கோவையில் நடைபெற்ற குண்டுவெடிப்பின் போது அச்சமான சூழல் நிலவிய போதும் தீரத்துடன் பணியாற்றினார். அந்த தேர்தலில் தேசத்தின் பாதுகாப்பை கருதியும் தேச வளர்ச்சிக்காகவும் பாஜக ஆட்சி அமையும் பொருட்டு திரு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை 1.5 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்தனர் கோவை மக்கள். நாடாளுமன்றத்தில் தமிழகத்தின் உரிமைகளுக்காகவும் திருப்பூர் பின்னலாடை துறையின் வளர்ச்சிக்காகவும் அவரின் குரல் ஒலித்தது. அவர் ஆற்றிய பணியின் காரணமாக மக்கள் ஆதரவுடன் 1999இலும் மீண்டும் வெற்றி பெற்று திரு வாஜ்பாய் அவர்களின் நம்பிக்கைக்குரியவராக மாறினார். நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த காலத்தில் ஜவுளித்துறைக்கான நாடாளுமன்ற நிலைக்குழுவின் தலைவராக பணியாற்றினார். பொதுத்துறை நிறுவனங்களுக்கான நாடாளுமன்ற குழு மற்றும் நிதிக்கான ஆலோசனை குழு உறுப்பினர் என பல பொறுப்புகளை வகித்தார். 2004ஆம் ஆண்டு திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் நாடாளுமன்ற குழுவின் சார்பில் ஐநா பொதுச்சபையில் உரையாற்றியது குறிப்பிடத்தக்கது. 2004ஆம் ஆண்டு முதல் 2007ஆம் ஆண்டு வரை அவர் தமிழக பாஜக தலைவராக பதவி வகித்தார். அந்த காலகட்டத்தில் கன்னியாகுமரி முதல் சென்னை வரை யாத்திரை மேற்கொண்டார். 2016 முதல் 2020 வரை தேசிய கயிறு வாரியத்தின் தலைவராக பணியாற்றிய போது அவரது சிறப்பான செயல்பாடு காரணமாக கயிறு ஏற்றுமதி உச்சத்தை எட்டியது. அரசியலை கடந்து நிர்வாகத் திறமைக்கான அங்கீகாரம் அவரை தேடி வந்தது. 2023இல் ஜார்க்கண்ட் மாநிலத்தின் ஆளுநராக நியமிக்கப்பட்டார். அங்கே அவர் வெறும் கையெழுத்திடும் ஆளுநராக இல்லாமல் பழங்குடியின கிராமங்களுக்கு சென்றார். அவர்களின் மொழியை நேசித்தார். மக்களின் ஆளுநராக வாழ்ந்து காட்டினார். அவரது நிர்வாக திறமைக்கு கிடைத்த பரிசாக தெலங்கானா மற்றும் புதுச்சேரி பொறுப்புகள் வழங்கப்பட்டன. பின்னர் நாட்டின் பொருளாதார தலைநகரான மகாராஷ்டிராவின் ஆளுநராக நியமிக்கப்பட்ட போது அது அவருக்கு கிடைத்த மிக பெரும் கௌரவமாக அமைந்தது. 2025ஆம் ஆண்டு சரித்திரம் திரும்பியது. பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் ஆசியுடன் அவரை இந்தியாவின் துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக அறிவித்தது பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி. வேற்றுமையில் ஒற்றுமை காணும் இந்த தேசத்தில் தெற்கிலிருந்து ஒரு குரல் வடக்கே ஒலித்தது.
I, பொன்னுசாமி ராதாகிருஷ்ணன்.
தேர்தலில் அமோக வெற்றி பெற்று இந்தியாவின் 15வது குடியரசு துணைத் தலைவராக பொறுப்பேற்றார். ஒரு தமிழராக மாநிலங்களவையை வழிநடத்தும் அந்த தலைமை இருக்கையில் அவர் அமர்ந்த காட்சி தமிழக வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய தருணம். இதன் மூலம் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன், ஆர். வெங்கட்ராமன் ஆகியோருக்கு பிறகு தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவர் மூன்றாவது முறையாக குடியரசு துணைத் தலைவராக உயர்ந்தார். கீழ்மட்ட தொண்டராக கட்சி கொடியை பிடித்த கைகள் இன்று தேசத்தின் சட்டங்களை இயற்றும் அவையை வழிநடத்துகின்றன. சி.பி. ராதாகிருஷ்ணன் அவர்களின் இந்த அரசியல் பயணம் வெறும் பதவி உயர்வு அல்ல, அது நேர்மைக்கும் விடாமுயற்சிக்கும் கிடைத்த அங்கீகாரம். பின்னணி இல்லாத சாமானியனும் இந்தியாவின் உயர்ந்த பதவியை அடைய முடியும் என்பதை நிரூபித்த முன்னுதாரணம் இவர்.
நிகழ்ச்சியில் அடுத்ததாக வரவேற்புரை. கல்வி புரட்சி கருணையில் முன்னே நிற்பவர், சமுதாயத்திற்கான களத்தில் முன்னே நிற்பவர், எளியோரை ஏற்றிவிடும் ஏணியாக முன்னே நிற்பவர், தன் இனத்திற்கான போராட்டத்தில் முன்னே நிற்பவர், படை நடத்தும் பண்பிலும் முன்னே நிற்பவர், கொடை கொடுக்கும் வள்ளலாக முன்னே நிற்பவர். இப்போது நம் பாரத தேசத்தின் குடியரசு துணைத் தலைவரை போற்றுவதிலும் முன்னே நிற்கின்றார் மேனாள் பாராளுமன்ற உறுப்பினர், பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர், வேந்தர் டாக்டர் ஏ.சி. சண்முகம் ஐயா அவர்களை வாருங்கள், வரவேற்புரை தாருங்கள் என அன்புடன் அழைக்கிறோம்.
பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் அறக்கட்டளை சார்பில் நம்முடைய மேதகு ஆளுநர், மேதகு வாரிய தலைவர், மேதகு முன்னாள் பிஜேபியினுடைய மாநில தலைவர், இவற்றையெல்லாம் மீறி துணை குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்று முதன் முதலாக சென்னைக்கு வந்திருக்கிறார்கள். சென்னை மாநகரம் பெருமைப்படுகிறது. இந்த விழாவில் 99 வயது நிரம்பிய நம்முடைய டாக்டர் HV Hande அவர்களை தலைமையேற்க அழைத்திருக்கிறோம். கடுமையான உழைப்பாளி, மிகப்பெரிய மாற்றத்தை தமிழகத்திலே கொடுத்த மாண்புமிகு டாக்டர் எல் முருகன் ஐயா அவர்களை பாராட்டுரை வழங்கவும், நம்முடைய நீதி அரசர்கள் TN Vallinayagam ஐயா அவர்கள், நீதி அரசர் ஜோதிமணி அவர்கள், SRM பல்கலைக்கழகத்தினுடைய மாபெரும் தலைவர் வேந்தர் SRM பல்கலைக்கழகம், என்னுடைய அருமை தளபதி ஐசரி கணேஷ் வேந்தர் வேல்ஸ் பல்கலைக்கழகம், திரைப்பட இயக்குனர், ஒரு காலத்திலே மிகப்பெரிய கலைத்துறையிலே மாற்றத்தை கொண்டு வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் என்னுடைய கலை உலக வாரிசு என்று அறிவித்த கே பாக்யராஜ் அவர்கள், சுதா சேஷய்யன் முன்னாள் துணைவேந்தர் அவர்கள், பிரபல இருதய சிகிச்சை டாக்டர் பி சொக்கலிங்கம் அவர்கள், இவர்களெல்லாம் அழைத்து இந்த பாராட்டு விழாவை நடத்த அழைத்திருக்கிறோம்.
இதற்கு முக்கிய விருந்தாளிகளாக தன்னோடு இணைத்து கொண்டிருக்கின்ற நம்முடைய ஐயா விஜிபி சந்தோஷ் அவர்கள், நம்முடைய நாமக்கல் ஜெயக்குமார் அவர்கள், நம்முடைய KT Raghavan அவர்கள், சக்கரவர்த்தி ஐயா அவர்கள், பால் கனகராஜ் மற்றும் அமர்நாத் ரெட்டி, ராஜ்குமார், KS Ravikumar இயக்குனர் அவர்கள், திரு பகத்சிங் அவர்கள், திரு AL Alagappan producer அவர்கள், அரங்க இளங்கோ வழக்கறிஞர், வாசுதேவன் IAS, Samarasam ex-MLA, Vijayadharani ex-MLA, இன்னும் நிறைய விஐபிக்கள் இங்கே இருக்கிறீர்கள், வருகை தந்திருக்கிறீர்கள். அவருக்கு மரியாதை செலுத்தவும் அவரை வாழ்த்தவும் வருகை தந்திருக்கின்ற அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆருடைய அறக்கட்டளை ஏழை எளிய மாணவர்களை படிக்க வைக்க வேண்டும் என்று கிட்டத்தட்ட எங்கள் கல்வி நிறுவனங்களே ஆண்டுக்கு 1500லிருந்து 2000 இடங்கள் இலவசமாக கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த பணியை நம்முடைய இந்த பாரத ரத்னா அறக்கட்டளை செய்து கொண்டிருக்கிறது. அதுபோன்று மருத்துவ சிகிச்சைக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட பல நோயாளிகளுக்கு, பல ஏழை மக்களுக்கு இலவச ஆபரேஷன் செய்து கொடுத்திருக்கிறோம். அந்த பணிகளை இந்த பாரத ரத்னா எம்ஜிஆர் அறக்கட்டளை செய்கிறது. அதே போல் தேசத்தை காத்த ஐயா வஉசி, கப்பலோட்டிய தமிழன் வஉசி போன்றவர்கள், மருது பாண்டியர்கள், திருப்பூர் குமரன் போன்றவர்கள், இவர்களுடைய சிலை, வெண்கல சிலை யார் அமைத்தாலும் 3 லட்சம் ரூபாயிலிருந்து 5 லட்சம் ரூபாய் நாங்கள் இந்த அறக்கட்டளை சார்பில் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதே போல் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் 13 ஆண்டு காலம் ஏழை எளிய மக்களுக்காக கரைபடியாத கரத்திற்கு சொந்தக்காரராக வாழ்ந்து சென்ற மறைந்த பாரத ரத்னா எம்ஜிஆர் உடைய திருவுருவ சிலை வைத்தாலும் 3லிருந்து 5 லட்சம் ரூபாய் கொடுப்பதாக முடிவெடுத்து இதை நல்ல பணிகளை ஆற்றி கொண்டிருக்கிறோம். சமுதாய பணிகள் என்று நடத்தி கொண்டிருக்கிறோம். இங்கு சென்னைக்கு வருகை தந்திருக்கின்ற மேதகு CPR ஐயா அவர்கள், ஒன்றை நான் கடவுள் எப்படி இருக்கிறான் என்று தெரியாது, தமிழகத்திற்கு ஐயா அவர்கள் வர வேண்டும், அதுவும் சென்னை தலைநகரத்திற்கு வர வேண்டும். அதிலே நான் எனக்கு கடவுள் கொடுத்த பாக்கியமாக நானும் ஐயாவும் ஆண்டர்சன் ரோடிலே 17 ஆண்டு காலம் ஒன்றாக எதிர் வீட்டிலே நானும் அவரும் இருந்திருக்கிறோம். அந்த பாக்கியம் எனக்கு கடவுளால் கொடுத்திருக்கிறது. அந்த கடவுளே இந்த 2 நிகழ்ச்சிகளுக்கும் என்னை நடத்தபடி கடவுள் ஆணையிட்டு இருக்கிறார்கள் ஐயாவை வரவேற்பதற்காக. இன்று மிகப்பெரிய பட்டமளிப்பு விழா எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்திலே கிட்ட 5080 மாணவர்களுக்கு பட்டமளிப்பு விழாவை ஐயா அவர்கள் செய்துவிட்டு வந்தார்கள். 10,000 பெற்றோர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். ஆகவே இரண்டாவது நிகழ்ச்சியாக இந்த அறக்கட்டளையை இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிறார்கள். எவ்வளவு பொருத்தம், எவ்வளவு என்று நான் இன்றைய தினம் எண்ணி பார்த்து மகிழ்கின்றேன். அதே போல நம்முடைய ஐயா அவர்கள் ஏவியிலே குறிப்பிட்டது போன்று எவ்வளவோ சோதனைகளை தாண்டி இன்றைய தினம் நம்முடைய பாரத பிரதமர் விஸ்வகுரு மோடிஜி ஐயா அவருடைய இதயத்திலே இதயக்கனியாக இருப்பதனால் இன்று இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறார்கள். கடவுள் நம்பிக்கை, கடவுள் வழிபாடு, அது கடவுள் வழிபாடு, கடவுள் நம்பிக்கை என்று சொன்னால் அது ஐயா மேதகு சிபிஆர் அவர்கள் தான். அதுபோன்று அப்படிப்பட்ட ஒரு அன்பு, அடக்கம், எளிமை, பாசம், இரக்க குணம், ஒரு மனிதனுக்கு என்னென்ன இலக்கணம் வேண்டுமோ அவ்வளவு இலக்கணத்தையும் கடைபிடித்திருக்கின்ற ஒரே மனிதர், மாமனிதர் ஐயா மேதகு சிபிஆர் அவர்கள் தான். ஆகவே அவர் இன்றைய தினம் உயர்ந்து தமிழ்நாட்டிற்கு பெருமை தேடி தந்திருக்கிறார்கள். 7 கோடி தமிழ்நாட்டு மக்கள், உலகம் முழுவதும் இருக்கின்ற 3 கோடி மக்கள், 10 கோடி மக்களும் பெருமைப்படுவார்கள் ஐயா சிபிஆர் ஐயா அவர்களுக்கு இந்த குடியரசு துணைத் தலைவர் பதவி கொடுப்பது. ஆகவே ஒரு மிகப்பெரிய பொருத்தமான ஒரு செய்தி என்பதை ஒரு நல்ல முடிவை கொடுத்திருக்கிறார்கள் பாரத பிரதமர் என்றும், பாரத பிரதமருக்கு தமிழக மக்களின் சார்பிலே, நான் உலகத்திலே இருக்கின்ற அத்துணை தமிழ் மக்கள் சார்பிலேயும் நம்முடைய மோடிஜி ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை சிபிஆர் அவர்களுக்கு கொடுத்ததற்கு நாங்கள் நன்றியை காணிக்கையாக்கிக் கொள்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே நான் இந்த குறிப்பிட விரும்புகின்றேன். நம்முடைய தோன்றில் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நண்பு, அதுக்கு இலக்கணம் படைத்திருக்கிறார் நம்முடைய சிபிஆர் அவர்கள். அதே போல இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல், பாரத பிரதமர் அவரிடம் கொடுத்திருக்கிறார்கள் குடியரசு துணைத் தலைவர் பதவி. எவ்வளவு அந்த குடியரசு துணைத் தலைவர் பதவி எவ்வளவு செய்திகளிலே வெளியே வந்தது. அது கடைசியாக தேர்ந்தெடுத்த மாபெரும் மாமனிதர், ஒழுக்கத்தின் நாயகன், ஒழுக்க சீலன், கரைபடியாத கரத்திற்கு சொந்தக்காரன் சிபிஆரை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த நேரத்திலே நான் ஈன்ற பொழுதில் பெரிதோக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், அது குடும்பம் அவரை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஈன்ற பொழுதில் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்று குடியரசு துணைத் தலைவர் என்ற கேட்ட தமிழ் தாய் அவருக்கு நிச்சயமாக பெருமைப்படும் என்று இந்த நேரத்திலே குறிப்பிட்டு கொண்டு நம்முடைய ஒரு கடைசியாக ஒரு வேண்டுகோளையும் ஐயா அவர்களுக்கு வைக்கிறோம். இந்த அறக்கட்டளையின் சார்பில் நாங்கள் எம்ஜிஆர் மன்றத்தின் சார்பில் பாரத பிரதமர் நம்முடைய ஐயா விஸ்வகுரு மோடிஜி அவரிடம் ஒரு விண்ணப்பம் கொடுத்தோம். சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு டாக்டர் எம்ஜிஆர் பெயர் வைக்க வேண்டும் என்று கொடுத்தோம்.
அதை பாரத பிரதமர் அழகாக அறிவித்து எம்ஜி ராமச்சந்திரன் ரயில் நிலையம் என்று அறிவித்தார்கள். அதற்காக கோடான கோடி எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆருடைய தொண்டர்கள் என்றென்றும் கடமைப்பட்டிருக்கிறார்கள். அந்த இடத்திலே ஒரு 10க்கு 10, 100 சதுர அடி இடத்தை கேட்டு பிரதமரிடம் நான் கடிதம் கொடுத்திருக்கிறேன். அந்த கடிதத்தை உத்தரவிட்டு, ஏன்னா எம்ஜி ராமச்சந்திரன் ரயில் நிலையம் இருக்கிறது, அங்கு ஒரு எம்ஜிஆருக்கு ஒரு சிலை வைக்க வேண்டும் என்பதற்காக 11 அடி வேற சிலை வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை மாண்புமிகு பிரதமரிடம் கொடுத்திருக்கிறோம். அதை ஐயா அவர்களுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வந்து மைய புள்ளியாக இந்த இந்தியா முழுவதும் சுற்றி கொண்டிருக்கின்ற நம்முடைய சிபிஆர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை காணிக்கையாக்கி கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஐயா, நீங்கள் வந்ததற்கு நெஞ்சார மனமார்ந்த என்னுடைய நன்றியை நான் இந்த நேரத்திலே காணிக்கையாக்கிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா.